Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஏழு விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லை களி மாவு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, அப்புறம் ஃபேஸ் பேக்கில் நார்மல் ஸ்கின், ட்ரை ஸ்கின், அதுக்கப்புறம் பிம்பிள் ஸ்கின்க்கு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் இருக்குது, அதுக்கப்புறமா பொடுதலை தைலம். இதெல்லாம் மேக்ஸிமம் நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய இதை வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். அது ஹைஜீனிக்காக ஆள் போட்டு ரெடி பண்ணுறதில்ல, நானே என்னோட சொந்தமாக நான் நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறமா நான் ரெடி பண்ணி உங்களுக்கு தரேங்க. ஒன் வீக் டைம் எடுத்து, ஃபைவ் டேஸ் டைம் எடுத்து வீக்கெண்டில் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன். ஸோ நான் ஒரு ஆளே சிங்கிளாக செய்கிறதுனால எந்த ஒரு லாபமும் அதிகமாக நான் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா லேபர் சார்ஜு, பேக்கிங் சார்ஜ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நான் தான் பண்ணுறேன். ஸோ அதனால ரீசனபிள் ரேட்டில் இருக்கும், ரெண்டாவது ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். அதை விட இன்னும் ஒன்று சொல்லியே ஆகணும், இருபத்தஞ்சு மூலிகைகள் கொண்ட நலங்கு மாவு எந்த ஒரு ப்ராடக்ட்லேயும் இருபத்தஞ்சு மூலிகைகள் கண்டிப்பாக போடுறதில்ல. அதுக்கப்புறமா ஹெல்த் மிக்ஸில் நம்ம யூஸ் பண்ணாததாக தேடி தேடி பார்த்து மில்லட்ஸ் முப்பது போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறமா உளுந்து வந்து மேக்ஸிமம் கருப்புளுந்து, மற்ற ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் போட்டிருக்கோம். ஸோ வாங்கினவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஆகி அவங்களோட ஃபேமிலியும் ரெகுலர் கஸ்டமர் ஆக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆறு ஏழு ஸ்டேட்லேருந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை பயன்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக இந்த ஆரோக்கிய வாழ்வுக்களை வரணுங்கிறதுக்காக தான் நான் இப்போல்லாம் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? இது வரைக்கும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு ரொம்ப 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 நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே நன்றியை சொல்லிட்டு நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்ல, இப்போ நமக்கு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆ இப்போ வந்து நம்ம கத்தரிக்காயை வளர்க்குறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சவாலான விஷயம். அது தரை தோட்டமாக இருக்கட்டும், மாடி தோட்டமாக இருக்கட்டும், நிறைய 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 பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு செடி. பூச்சி தாக்குதலா அலையா விருந்தாளியா பூச்சிகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நோய் தாக்குதலா வகை வகையாக வருவாங்க. பெயரெல்லாம் நம்ம இதில் பிஹெச்டி பண்ணணும், அந்த அளவுக்கு நோய்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்கங்க. ஸோ இவங்களை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துருக்கோம். எல்லாரும் எனக்கு யார் குரு அப்படின்னு கேட்டால் இவங்க தாங்க குரு. நான் இந்த அளவுக்கு இதில் ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கு காரணமே இந்த செல்லக்குட்டிகள் தான். இவங்க தான் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருப்பேன், நமக்கு மாடி தோட்டத்தில் நல்ல சக்ஸஸ்ஃபுல் அறுவடை எடுக்கணும்னா நம்மளுடைய குரு ஒரே குரு கண்டிப்பாக இந்த செல்லக்குட்டிகள் தான். ஸோ இவங்ககிட்டயே நிறைய கற்றுக்கலாம். ஸோ நான் என்னுடைய ரெண்டு வருஷம் அனுபவத்திலேருந்து உங்களுக்கு இப்போ நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகிறேன். ஒரு கத்தரிக்காய் நாற்று வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருபத்தஞ்சு நாள் அல்லது அரை அடி வளர்ந்த ஒரு ஜான் வளர்ந்த உடனே எடுத்து கண்டிப்பாக வேரோடு தொட்டிக்கு நம்ம மாற்றணும். இதெல்லாம் கொஞ்ச நாள் வெயில் இல்லாமல் நிழல் இருக்கிற மாதிரி பகுதியில் வச்சு அதுக்கப்புறமா அந்த நாற்றுக்களை எடுத்து நம்ம வந்து அழகாக நட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ஒன் மந்த்லலாம் சூப்பராக சூப்பராக இங்கே பாருங்கள் எவ்வளவு பூக்கள் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பூக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பூக்களே எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா உங்ககிட்ட தேமோர் கரைசல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தேமோர் கரைசல் ரெடி பண்ணி கொடுங்க. என்னால் தேமோர் கரைசல்லாம் ரெடி பண்ண முடியாதா? அதுக்கும் வழி இருக்குதுங்க. நல்லா புளிச்ச மோரை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஆனது அதுக்கு மேலே வச்சிங்கன்னா புழு வந்துடும், சரிங்களா? அந்த புளிச்ச மோரை எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா டைல்யூட் பண்ணி தெளித்து விடுங்க. அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ரொம்ப பிஞ்ச அளவுக்கு பெருங்காயத்தூளையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தெளிச்சும் விடலாம், ஊற்றியும் விடலாம். இதெல்லாம் வந்து பூக்கள் வந்து அதிகமாக வைக்கிறதுக்கான ஒரு காரணம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய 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 டிப்ஸோடு வந்திருக்கேன் இன்னைக்கு, சரிங்களா? நிறைய அறுவடை எடுக்கணும் கத்திரிக்காயில். இதே மாதிரி ஒவ்வொரு செடியிலும் நீங்கள் அறுவடை எடுக்க நிறைய டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? அதுக்கப்புறமா தேமூர்லாம் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் வந்து நிறைய வருங்க. பூக்கள் பாருங்களேன், நம்ம நம்மளோட இதில் எவ்வளோ பூக்கள் இருக்காங்கன்னு தெரியுதா? எதுவுமே தெளிக்கலைனாலும் நம்ம இதில் இவ்வளோ வருவாங்க. காரணம் மண் கலவை, சரிங்களா? மண் கலவை என்ன போடணும் அப்படின்னா எல்லாமே ஒன் is one ratio தான். கொக்கோபிட், அதுக்கப்புறம் நம்மளோட மண், எந்த மண் வேணாலும் எடுத்துக்கலாம். தொழு உரம் போட்டிங்க ஈக்குவலாக எந்த உரம் வேணாலும் போடுங்க, பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதோட வேப்ப முன்னாக்கு போடணும். ஆனால் தொழு உரம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலை இல்லாமல் கார்டனிங் பண்ணிட்டு சந்தோஷமாக அறுவடை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தொழு உரம், அது எந்த உரமாக இருந்தாலும் ஓகே தான், சரிங்களா? எல்லாம் போட்டுட்டேன், பூக்கள் எல்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பராமரிப்பெல்லாம் இவங்களுக்கு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி இலைகள் வந்து பழுத்திருந்தாங்கன்னா இவங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி விடணும். ஏன் ரிமூவ் பண்ணணும்னா சத்துக்கள் இவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த சத்துக்கள் எல்லாம் இந்த செல்லக்குட்டிகள் காஞ்சு போனது, அதுக்கப்புறம் பூச்சி விழுந்தது, அதுக்கப்புறம் பழுத்தது, இவங்கெல்லாம் தேவையில்லாமல் அந்த சத்துக்களை சாப்பிட்டுட்டு நம்மளோட அறுவடைக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் எப்பவுமே இங்கே பாருங்களேன், மண் பக்கத்தில் நிறைய என்ன செய்யும், பக்க கண்கள் வரும். நீங்கள் அச்சச்சோ பக்க கண்கள் நிறைய, பக்க கண்கள் இல்லை பக்க கிளைகள் இவங்கெல்லாம் வரும்போது நீங்கள் என்ன தெரியுமா நினைப்பீங்க, இவங்கெல்லாம் வரும்போது இதுலேருந்தும் நமக்கு காய்கள் வரும், நம்ம அதனால இவங்களை ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டு இருக்கும். எனக்கும் ஆரம்பத்தில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படிலாம் இல்லைங்க. ஃபங்கஸ் வந்து வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. ஸோ நம்ம இந்த மாதிரி மண் இருக்குது பார்த்தீங்களா, மண் பக்கத்தில் எந்த கிளைகள் இருந்தாலும் மனசை கல்லாக்கிக்கிட்டு ஒரு அரை அடிக்கு என்ன செஞ்சிருங்க, ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. அதுதான் ரொம்பவே நல்லது, சரிங்களா?
இந்த ப்ரூனிங் ஒர்க்கை ஆரம்பத்திலே செஞ்சிடணும். இல்லைன்னா இங்கே பாருங்க, கவலைப்படுற மாதிரி எந்த இடத்துல வந்திருக்கு பாருங்க, இங்கேயே ஏகப்பட்ட பூக்கள் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, தரையிலேருந்து பூக்கள் வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பூக்கள் இருக்கும்போது நம்ம எடுத்து விட்டா மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த செடியில் மட்டும் நான் என்ன பண்ண போகிறதில்ல, இப்போதைக்கு இதை ப்ரூன் பண்ண போகிறதில்ல. கத்திரிக்காய்களை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ப்ரூன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, அது மாதிரி பூச்சி தாக்குதல் இலைகளில் இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உடனடியாக அதை என்ன செஞ்சிருங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்க, இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே நம்ம எடுத்திருக்கணும். எடுக்காததுனால இங்கே பாருங்க, எங்கே காய், இங்கேயே காய்கள் வந்துட்டாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம இவங்களை பண்ண போகிறதில்ல. இப்போ நான் பண்ணுறது அத்தனை, இப்போ இன்னைக்கு பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். பட் பண்ணுற அத்தனையும் நான் காமிச்சேன்னா இத்தனை செடியில் காமிக்கும் போது வீடியோ டூ ஹவர்ஸ் போயிடும். ஸோ ரெண்டு செடியில் மட்டும் இந்த மாதிரி கிளைகள் தெரிகிற மாதிரி இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த ஒரு செடியிலேயே உங்களுக்கு எல்லா டிப்ஸையும் நான் பண்ணி காமிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அத்தனைக்கும் செஞ்சு காமிச்சேன்னா உங்களுக்கு வந்து அது போரிங்காக இருக்கும். ஸோ நம்ம ஒரே செடியில் எல்லாத்தையும் பண்ணி காமிச்சிடலாமா? அடுத்து பாருங்க, பல விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டோட தான் வந்திருக்கேன். கத்தி, இங்கே பாருங்க, சிமெண்ட் இது பண்ணுறது, அப்புறம் உரம், தட்டு எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய ஒரு வேலை, நம்மக்கிட்ட இருந்த கார்டனிங் டூல்ஸ் எல்லாம் உடஞ்சி போச்சு. அதாவது உடஞ்சிச்சுன்னா நம்மளாம் ரொம்ப கவனமாக வேலை பார்ப்போம். இடையில ஒரு அம்மா வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு தெரியும். அவங்கள வச்சு இதை பண்ணுங்களேன்னு சொல்லி ஒரு தொட்டியில் இப்படி கையை வச்சோடனே உடச்சிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க ஃபோர்ஸ் கொடுத்துருவாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள நம்ம தோட்டத்துக்குள்ளே அலோவே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணங்க. ஸோ நல்ல ஓரளவுக்கு டேமேஜ் ஆக்கிடக்கூடாது. தோன்றேன் பேர் வழின்னு சொல்லிட்டு வேற என்ன செஞ்சிடக்கூடாது, டேமேஜ் பண்ணிடக்கூடாது. இப்படி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஒரு குழி தோண்டிக்கலாம். கண்டிப்பாக குழி தோண்டி தான் போடணுமானா குழி தோண்டாமல் மேலேயும் போட்டுக்கலாம். அப்படி மேலே போடும்போது என்னென்னா என்ன ஆகும் அப்படின்னாக்க, அதாவது டக்குன்னு வந்து மக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை வந்து நம்ம மேலே தண்ணி ஊற்றும் போது அதுலேருந்து சாறு கீழே போய் போய் ஸ்லோ ப்ராசஸாக அதுக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்கள்லாம் கிடைக்கும். ஸோ அப்படியும் போடலாம். சரி, இந்த உரம் வந்து மக்க வச்சு முழுசாக மண் மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக நான் அப்படி போடலை, அப்படி தான் போ. ஆனால் புதுசாக இருக்கக்கூடாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் அவங்களே ஒன் மந்த் வச்சுருந்து தான் நமக்கு கொடுத்துருக்காங்க, மழையில வெயிலையும் கிடந்து. நம்ம இப்போ சாக்கில் கட்டி இப்போ தான் சாக்கை வந்து எடுத்திருக்கேன், ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக என்ன பண்ணலாம், போடலாம். இந்த மாதிரி தாராளமாக. ஆ இதில் என்ன இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்னா வேப்பம் புண்ணாக்கும் கலந்துருக்கேன். சரிங்களா? அதுவும் நம்ம ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு தடவையாவது போடுறது வேப்ப புண்ணாக்கு நல்லது. இந்த உரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட என்ன செய்யுங்க, போடுங்க. ஓகேங்களா?
அதுக்கப்புறமா ஒரு டென் டேஸுக்கு ஒரு தடவையாவது மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியா. ஆனால் நம்ம எல்லாம் பஞ்சகாவியாலாம் அதிகமாக வாங்க மீன் அமிலத்திலேயே ஓட்டிடுறேன். இல்லை முட்டை அமிலம், உங்களுக்கு என்ன வந்து கிடைக்குதோ ஈஸி அவைலபிள், ஈஸியான ரேட்டு கம்மி, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து மீன் அமிலம் நிறையா யூஸ் பண்ணுவேன். ஈஸியாக நம்மளே தயார் பண்ணிடலாம்ல. ஸோ அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், தெளிச்சு விடுங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு பயிர் ஊக்கி எல்லா காய்களும் என்ன செய்யும், எல்லா பூக்களும் கரெக்டாக பிஞ்சுகளாக மாறிடும். நான் இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுறேன், எனக்கு என்ன செய்யுது, பூச்சி வந்துக்கிட்டே இருக்குது. கத்தரிக்கானா பூச்சி வரதான் செய்யும். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் எய்டு அப்படின்னு சொன்னாக்க பூச்சிக்களை கண்ணில் பார்த்த உடனே, இந்த இருக்குதா அஸ்மினி பூச்சி, உடனே என்ன பண்ணிடணும், கட் பண்ணி விட்டுருங்க. அந்த இலைகளை ப்ரூன் பண்ணிடுங்க. பாவ புண்ணியமே பார்க்கக்கூடாது. பூச்சி இருந்ததுன்னா இலைகளை டக்குன்னு ப்ரூன் பண்ணி விட்டுறணும். எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இலைகள் லைட்டாக ஒரு மாதிரி என்ன செய்யும், அழகு போயிருக்கும், அவளுடைய அழகு வந்து போயிருக்கும். அது போயிருந்ததுனாவே சம்திங் ராங் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு மாதிரி டல்லாயவா, சுருங்குவா. இதெல்லாம் பார்த்து பூச்சிகள் பின்னாடி தானே இருக்கும், பூச்சிகள் முன்னாடி இருக்காதுல்ல, அதனால சொல்கிறேன். ஏன்னா பின்னாடி திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்க முடியாது. அது மாதிரி மீன் அமிலம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா வளர்றதுக்கு வாய்ப்பு. சில பேர் சொல்கிறாங்க, நல்லா வந்து உரம் கொடுத்துட்டேன், நல்ல மண் கலவை, நீங்கள் சொன்ன அத்தனையும் செஞ்சுட்டேன், ஆனாலும் எனக்கு பூக்கள் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, தேன் மோர் கரைசல் தெளிச்சிட்டேன். நீங்கள் வீட்டில் தனியாக மோர் தான் எடுத்து வைக்கணும்ல, டெய்லி வந்து தயிர் கிண்ணம் மாற்றுவோம்ல, அதெல்லாம் கழுவி கழுவி ஒரு இடத்துல ஊற்றி வைங்க, அதுவே நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் பண்ணியுமே எனக்கு வந்து வரவே மாட்டுக்கு, காய் பாடாப்படுத்துது, எனக்கு கத்தரி ஃபெயிலியர், முடியவே இல்லை என்ன அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு டிப்ஸு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஆனாலும் ஒரு சில பேர் ரொம்ப வருத்தப்படுறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கத்தரிக்காய் அறுவடை எடுக்கலாம். நம்ம எல்லா செடிகளுக்கும் ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுவோம், கத்தரிக்கு பண்ண மாட்டோம். பார்த்துருக்கீங்களா? இப்போ தக்காளிக்கு கூட பாலினேஷன் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்படி லைட்டாக ஷேக் பண்ணி விட்டாவே போதும், பாலினேட் ஆகிடும். இதெல்லாம் செயற்கை முறையில் நம்ம கருத்தரிக்க செய்கிறது. சரிங்களா? இப்போ கத்தரிக்கு எப்படி பண்ணால் ஷேக் பண்ணாலாம் ஆகாது. இப்போ வந்து நல்ல ஒரு பூவை உங்களுக்கு காமிக்கிறேனே. இவங்கெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி பூத்தவங்க. இன்னைக்கு பூத்த பூவாக இருந்தால் நல்லாயிருக்குமே, நாளானதாகவே இருக்கே. இவங்கெல்லாம் வந்து ரெடி ஆயிட்டாங்க இது வர்றதுக்கு. நல்ல வீடியோவில் கிளியராக தெரிகிற மாதிரி இன்னைக்கு பூத்தவள் எவள் இருக்கிறாள், இந்த இவ இருக்கா. இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த உள்ளுக்குள்ளே லைட்டாக வந்து ஒரு க்ரீன் கலர் தெரியுதா? இதான் சூலகம் சொல்லுவாங்க. அதுக்கு கீழே மஞ்சளாக இருக்கா, அது வந்து மகரந்த பை. அதுக்கு உள்ளுக்குள்ள மகரந்த துகள்கள் இருக்கும். இப்போ இந்த மகரந்த துகள்கள் இந்த சூலகத்தில் வந்து படணும். எல்லா நேரமும் படும், நிறைய பூச்சிகள்னால அது நடக்கும்.
வண்டுக்கள்லாம் அதிகமாக வந்துச்சுன்னா நடக்கும். நம்ம வந்தப்போ கூட நான் காமிச்சேன், நிறைய வண்டுகள் தான் நம்ம வீட்டில். வண்ணத்து பூச்சியை விட வண்டுகள் அதிகம். ஸோ அதுலேயும் நமக்கு பாலினேஷன் ஆகும், தேனீக்கள் மூலமாலாம் ஆகும். அதுவும் ஆகலை அப்படின்னா அதை வரவழைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, மேரிகோல்டு வந்து நிறைய அங்கங்கே நம்ம தோட்டத்தில் மேரிகோல்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூச்சிகள் அதிகமாக வராது, தேனீக்கள் அதிகமாக வரும், நமக்கு பாலினேஷன் கரெக்டாக நடக்கும். பட் நம்ம வீட்டில் மேரிகோல்டே வைக்கலை, ஆனாலும் பாலினேஷனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து இந்த உள்ளே இருக்கக்கூடிய இந்த துகள்கள் வந்து இந்த க்ரீனில் வந்து படணும், சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நகத்தை வந்து கரெக்டாக இதில் வச்சுக்கோங்க. ஆனால் இன்னொன்று சொல்லிடுறேன், இது பண்ண முன்னாடி இன்றைக்கி பூத்த பூவில் ஒரு பூத்து ஒரு டூ ஹவர்ஸில் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனால் நாளைக்கு வரைக்கும் பண்ணிக்கலாம். டூ டேஸுக்குள்ளே பண்ணணும். ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் பண்ணினீங்கன்னா அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது, சரிங்களா? இப்படி கரெக்டாக அந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் தட்டணும். நான் இப்போ ஒரு கைட்டு கேமரா வச்சுட்டு இதை எடுக்கும்போது எனக்கு வந்து சரியாக பண்ண முடியாதனால உங்களுக்கு எப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இப்போ வந்து நான் பண்ண போகிறதில்ல. இந்த இடத்துல கரெக்டாக நகத்தை வச்சுக்கணும். இப்படி நல்லா தட்டணும். தட்டும்போது இந்த பைக்கு உள்ளே இருந்து வெள்ளை கலரில் நம்ம கையில் வந்து விழும். அதை லைட்டாக இது மேலே இப்படி நம்ம டச் பண்ணி விட்டால் போதும். அந்த க்ரீன் கலரில் ஒரு பொட்டு மாதிரி அப்படி நீட்டிக்கிட்டு வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூலகத்தில் லேசாக நம்ம வச்சு விடணும். இப்படியே நீங்கள் ரெண்டு மூணு ஒரு பத்து இதுக்கு வச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து பாலினேஷன் ஆக ஆரம்பிக்கும் அதுவே. அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கத்திரி செடியில் பாலினேஷன், ஹேண்ட் பாலினேஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சால் நான் யாராவது வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் நான் என்னைக்காவது ப தனியாக கூட ஷார்ட்ஸ் போடுறேன். ஏன்னா இப்படி கையை வச்சு தட்டும்போது ரொம்ப கவனமாக பண்ணணும். தட்டும்போது நிறைய அதுலேருந்து ஒயிட் கலரில் விழும். நம்ம அதை அப்படி இது பண்ணலாம். நம்ம தனியாக அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், சரியா? சக்ஸஸே ஆகலை, காயே பிடிக்கலைன்னா இந்த ஹேண்ட் பாலினேஷனை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நிறைய மேரிகோல்டு செடிகளை வளர்ச்சிருங்க. பூச்செடிகள் அதிகமாக இருக்கணும், அதுவும் மஞ்சள் பூக்கள் அதிகமாக இருக்கணும். மேரிகோல்டு இருந்தது அப்படின்னா நம்ம தோட்டத்தில் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னாக்க பூச்சி தாக்குதலை அது வந்து கம்மி பண்ணும். இதெல்லாம் வந்து கத்திரி செடியில உள்ளுக்குள்ளேயே கூட வைக்கலாம், அதுக்குள்ளேயே வச்சு ரெண்டையும் சேர்த்து கூட வளர்க்கலாம், பூச்சி தாக்குதல் வராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? அது மாதிரி கிளறி விடுறது செய்யணும், உரம் போடுறது பத்து நாளைக்கு ஒரு தடவை, இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணுனீங்க அப்படின்னா கத்திரி அறுவடை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் கத்திரி அறுவடை எவ்வளோங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் பாருங்கள். இல்லைன்னா ரெகுலராக நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நம்ம கத்திரி வந்து டெய்லி கத்திரியாக எடுத்துருவேன். அது இன்னும் தொடர்ந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆனோன்னா நிறையவே அறுவடை எடுக்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புறேன். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Happy gardening, take care, take care, bye, see you.